ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். ரொம்ப நாளாகவே எனக்குள்ள ஒரு சில கேள்விகள் இருந்துகிட்டே இருந்துச்சு. எதை பற்றி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த ponniyinselvan படம் பார்த்ததுலேருந்து நம்ம விக்ரம் இருக்கார் பார்த்தீங்களா, இந்த ஆதித்த கரிகாலன், அவர் வந்து நிஜமாவே எப்படி இறந்தார்? நந்தினி அப்படின்றவங்க வந்து அவங்கள ஒரு மாதிரி நயவஞ்சகமாக கூட்டிகிட்டு வந்து அவங்க தான் கொன்னாங்களா, இல்லை வந்துட்டு எப்படி நிஜமாவே ஆதித்த கரிகாலன் இறந்தாருன்றதை வந்துட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆசை இருந்துச்சு. அதுக்கப்புறம் பெருசாக அதை பற்றிலாம் நான் கண்டுக்கல. ஸோ அது ஒரு திங்கு. செகண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை பற்றி ரிசர்ச் பண்ணும்போது இப்படிலாம் படிக்கும்போது நம்ம ராஜராஜ சோழன் இருக்கார் பார்த்தீங்களா, ஸோ அவரோட இறப்புலும் வந்துட்டு ஒரு மிஸ்ட்ரி இருக்குன்னு சொல்லிட்டு ஐ மீன் தெரிய வந்துச்சு. அதுக்கப்புறம் அதுலேயும் மிஸ்ட்ரி அதுலேயும் மிஸ்ட்ரின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி மர்மம் கலந்த வீடியோவாக இருக்க போகுது. அண்ட் கடைசியாக மூணாவது மிஸ்ட்ரி என்னென்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக அந்த ஒரு சேயிங் சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த பவரில் இருக்கிறவங்க, அதிகாரத்தில் இருக்கிறவங்க, முக்கியமாக அந்த பொலிட்டீஷியன்ஸு யாரெல்லாம் வந்து தஞ்சை பெரிய கோயிலுக்கு வந்துட்டு போயிட்டு வராங்களோ அவங்களோட உயிரோ அல்லது அவங்களோட பதவியோ பறிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு இது சொல்கிறாங்க பார்த்தீங்களா. ஸோ அதுவும் என்ன, அது என்ன நிஜமாவா அதுவா, இல்லை வந்து ஏதாவது ஒரு சாபமா, என்ன பிரச்சனை அப்படின்ற பற்றியும் பார்க்க போகிறோம். ஸோ ஃபைனலாக மூணு மிஸ்ட்ரியை இன்றைக்கி நம்ம வந்துட்டு அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ ஒன்று வந்து ஆதித்த கரிகாலன் அவங்க வந்துட்டு எப்படி இறந்தாங்க, ரெண்டாவது நம்மளுடைய ராஜராஜ சோழன் அவர் எப்படி இறந்தார், அண்ட் மூணாவது அது என்னமோ சாபம் இருக்குதுன்னு சொல்கிறாங்களே அந்த கோயிலில், அது என்ன சாபம், நிஜமாவே அதை வந்து அஃபெக்ட் பண்ணுதா அப்படின்றது தான். ஸோ ஒரு மாதிரி நம்மளுடைய பர்சனல் தமிழ் கலாச்சாரம் கல்ச்சர் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ பார்க்க ஆரம்பிச்சிடலாமா? ஸோ முதல்ல நம்ம ஆதித்த கரிகாலன் அவரோட கதையிலேருந்து வந்துடலாம். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன வயசுலேயே ஒரு போருக்கு போகிறாரு. போருக்கு போனதுக்கப்புறம் அந்த போரில் நம்ம படத்தில் பார்த்த மாதிரி நாசர் இருப்பார் பார்த்தீங்களா, வீரபாண்டியனாக இருப்பார்ல. ஸோ அந்த வீரபாண்டியனை வந்து இவர் வந்து கொன்றுறாரு. அதுவும் எப்படி கொல்றாரு, சாதாரணமாலாம் கொல்ல, பயங்கரமாக அவர் தலையை வெட்டி ஒரு பெரிய குச்சியில் நட்டை வச்சு அதை காலங்காலமாக இல்லை, லைக் வெகு நாட்களாக வந்துட்டு அதை வந்து அழுகி போய் ஒரு மாதிரி இத்து போய் அந்தளவுக்கு கொடூரமாக அவர் வந்து கொன்றிருக்கிறார் நம்மளுடைய ஆதித்த கரிகாலன். ஸோ இதை பார்த்த அந்த பாண்டியன்ஸ்லாம் வந்துட்டு ஒரு மாதிரி பயங்கரமாக அவங்களுக்கு வெறியாகும் இல்லைங்களா, இந்த ரவிதாசன் அப்புறம் அவங்களுடைய ஆட்கள்லாம் வருவாங்களா படத்தில். ஸோ அவங்கெல்லாம் வந்துட்டு ஒன்று சேர்ந்து இவனை எப்படியாவது நம்ம வந்து தீர்த்து கட்டிடணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. அது படத்தில் வந்த மாதிரியே தான். ஸோ அதுக்காக என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, அதுக்கு அவங்க சூஸ் பண்ண இடம் தான் நம்ம வந்துட்டு கடம்பூர் மாளிகை படத்தில் பார்த்துட்டு போலிங்களா. ஸோ அதே இடத்த சூஸ் பண்ணுறாங்க. சூஸ் பண்ணி அந்த இடத்துக்கு ஒரு மாதிரி பிளான் பண்ணி செட்டிங்லாம் பண்ணி ஆதித்த கரிகாலன் வந்துட்டு வர வைக்கிறாங்க. வரும்போது வந்ததுக்கப்புறம் அவருக்கு வந்து கொஞ்சம் அந்த ட்ரக்ஸுன்ட்டு இல்லை, லைக் அந்த சோமபானம் அதெல்லாம் வந்து கொடுக்கப்படுது, லிக்கரு. ஸோ அதெல்லாம் குடிச்சதுக்கப்புறம் அவர் ஒரு ஜோனில் இருக்கும்போது அவர் வந்துட்டு தூரத்துலேருந்து அம்பில் வந்து கொஞ்சம் பாய்சன்லாம் தடவி அந்த அம்பால் வந்து அடிச்சிருக்கிறாங்க. ஸோ அடித்ததில் அம்பு உள்ளிறங்கி அம்போடு சேர்த்து விஷமும் உள்ளிறங்கி ஆதித்த கரிகாலன் அந்த கடம்பூர் மாளிகையில் இறந்து போடுறார்.
ஸோ இதுதான் வந்துட்டு கிட்டத்தட்ட நான் பார்த்ததில் வந்துட்டு மோஸ்ட் ஆஃப் the இடத்துல இதுதான் இப்படி தான் அவர் இறந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாகவே போட்டிருக்கு. ஸோ நந்தினி அப்படின்றவங்க வந்துட்டு மேபி ஒரு ஃபிக்ஷனல் கேரக்டர் தான் சொல்கிறாங்க. அந்த பிஎஸ் அப்படின்ற ஒரு கதைக்காக வந்துட்டு எழுதப்பட்ட ஒரு கேரக்டர். ஸோ இதுதான் ஆதித்த கரிகாலனுடைய ஒரு முடிவு. அடுத்து இந்த பக்கம் ஜம்ப் பண்ணி இந்த சைடு வருவோமே. ஸோ ராஜராஜ சோழன் அவர் எப்படி இறந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட் அதுக்கு முன்னாடி இன்னொரு கதையை நம்ம வந்து பார்த்துட்டு வருவோமே. ஸோ ஒன்ஸ் அப்பான் டைம் நம்ம ராஜராஜ சோழன் அவர்லாம் வந்து வாழ்ந்த காலத்தில் ராஜராஜ சோழனுக்கு ஒரு குரு இருந்திருக்கிறார். அவர் பேர் வந்துட்டு கருவூரர்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி அந்த கருவூரரோட அந்த ஒரு பேச்சில் அவருடைய அந்த ஒரு வழிநடத்தலில் இவர் வந்து அந்த கோயிலை வந்து கட்ட ஆரம்பிக்கிறார், தஞ்சை பெரிய கோயிலை. அப்படி தஞ்சை பெரிய கோயிலை கட்டும்போது அதுக்கு நடுவுலேயே கருவூரர் அவர்களுக்கும் ராஜராஜ சோழன் அவர்களுக்கும் வந்துட்டு சின்ன சின்ன வாக்குவாதங்கள், சின்ன சின்ன டிபேட்ஸு, அது என்னமோ ரெண்டு பேருக்கும் சரியாக வந்து வேவந்தெல்லாம் மேட்ச் ஆகாத மாதிரி வந்துட்டு ஒரு மாதிரி டஃப்பாகவே போயிட்டு இருந்திருக்குது. ஸோ ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இந்த கோயில் கட்டி முடிக்கப்பட்டதுக்கப்புறம் அந்த கோயில் கும்பாபிஷேகம்லாம் பண்ணுவாங்க இல்லைங்களா? ஸோ அந்த செரிமனிலாம் பண்ணும்போது நம்ம ராஜராஜ சோழன் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த ஃபங்க்ஷனை வந்து தமிழ்லையும் பண்ணுறோம் சான்ஸ்கிரிட்லேயும் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதில் கரூர் வந்துட்டு நோ, ஒன்லி தமிழ், தமிழில் மட்டும் தான் பண்ணோம் அப்படின்னு சொன்னதும் வந்துட்டு அதுலேயும் ஒரு கிளாஷ் ஓடி இருக்கு. அண்ட் ஃபைனலாக அந்த கிளாஷோட முடிவில் கரூரர் ராஜராஜ சோழனை பார்த்து ஒரு சாபத்தை போடுறாரு. என்ன சாபம்னா, டேய் நீ வந்துட்டு இந்த ராஜாவாக இருக்க, உனக்கு அவ்வளோ பவர் இருக்குது, நீ இவ்வளோ பெரிய இடத்துல உட்காந்துட்டு இருக்கிறதுனால தான் வந்துட்டு நீ ஆணவத்தில் பேசிக்கிட்டு இருக்க, நான் விட்றேன்டா சாபம், எழுதி வச்சுக்கோ, இந்த கோயிலுக்கு நீ கட்டுற இந்த கோயிலுக்கு யாரெல்லாம் வராங்களோ ஒன்று அவங்களோட உயிர் பறிபோகும், இல்லை அவங்க ஒரு பெரிய பதவியில் இருந்தாங்கன்னா நான் சொல்கிறேன் அவங்களுக்கு உயிர் பறிபோகும், இல்லைன்னா அவங்களுக்கு அவங்களுடைய உயிருன்னும் மேலாமல், அதாவது உயிருக்கும் மேலே அவங்க வந்து நினைப்பாங்க இல்லையா பதவி, அந்த பவரை, ஸோ அந்த பவர் அவங்களுக்கு வந்து பறிபோகும்னு சொல்லிட்டு ஒரு சாபத்தை விடுறாரு. ஸோ அந்த சாபம் தான் இவருடைய யாருடைய ராஜராஜ சோழனுடைய உயிரையும் எடுத்தது அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு சேயிங் போயிட்டுருக்கு. இதை நம்ம ஓரமாக வச்சுருவோம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இன்னொரு சேயிங் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்னேன் இல்லைங்களா ஆல்ரெடி ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இவர் ஆதித்த கரிகாலன் இறந்துறாருன்னு சொல்லிட்டு, அவர் இறந்து 16 வருஷம் கழித்து நம்ம ராஜராஜ சோழன் வந்துட்டு அரியணைக்கு வரார். அது வந்துட்டு அந்த ராஜா பொறுப்பில் உட்கார்றாரு. உட்காரும்போது யாரெல்லாம் வந்து நம்ம ஆதித்த கரிகாலன் வந்துட்டு ஸ்கெட்சு போட்டு தூக்குனாங்களோ எல்லாரையும் வந்துட்டு வச்சு செய்கிறாரு ராஜராஜ சோழன். அதெல்லாம் வச்சு செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் கிட்டத்தட்ட மோஸ்ட்லி யாரெல்லாம் பண்ணாங்களோ அந்த பாண்டியன்ஸ்லாம் வந்துட்டு நாட்டோடய துரத்திடுறாரு. அந்தளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்தார். அதுக்கப்புறம் பாண்டியன்ஸும் சேரர்ஸும் வந்துட்டு அவங்களாம் தனியாக ஒரு குரூப்பாக ஃபார்ம் பண்ணி நம்ம வந்து இவரை போட்டு தள்ளிடலாம்னு சொல்லிட்டு பிளான்லாம் பண்ணுறாங்க. அப்படி பிளான் பண்ணும்போது ஸ்ரீலங்காலேருந்து ஒரு மன்னர் இதுக்கு வந்துட்டு ஹெல்ப் பண்ணுறாரு. ஸோ இதெல்லாம் போயிட்டு இருக்கும்போது இவர் அதெல்லாம் தெரிஞ்சு உஷாராய் வந்து ஓட விட்டார் பாண்டியர்ஸையும் சேராஸையும். ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா வந்து நம்ம ஸ்ரீலங்கன் மன்னருக்கு என்ன ஒரு பாசிட்டிவிட்டி இதுன்னா, நம்ம என்ன சப்போர்ட் பண்ணுறோம், அவர் என்ன கடலெல்லாம் தாண்டி வந்தால் நம்மகிட்ட என்ன போர்லாம் பண்ண போகிறாரா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது நம்மால் கிளம்பி கடல் தாண்டி போய் ஸ்ரீலங்காலையும் இவரோட கெத்தை காமிச்சு திருப்பி வந்துருக்காரு. இதனால லைட்டாக வந்துட்டு பயம் கலந்த ஒரு டர்ரான நம்மளோட இந்த ஸ்ரீலங்கன் ராஜா என்ன பண்ணுறாருன்னா, ஒரு பெண்ணை அவர் வந்துட்டு நம்பிக்கையாக இருக்கிற ஒரு பெண்ணை அங்கேருந்து கிளப்பி இவரோட ராஜ்யத்துக்குள்ளே போக வச்சு, அந்த அரண்மனைக்குள்ளே போக வச்சு ராஜராஜ சோழனுடைய நன்மதிப்பை பெற்ற பெண்ணாக வந்து அவங்க மாறுறாங்க. மாறினதுக்கப்புறம் ஒரு நாள் அவங்க வந்துட்டு தனியாக பேசிகிட்டு இருப்பாங்க இல்லையா? பேசிகிட்டு இருக்கும்போது வந்துட்டு ஒரு ஹைட்டான ஒரு இடம், லைக் பெரிய ஒரு இதான இடம்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல நின்று பேசிகிட்டு இருக்கும்போது ராஜராஜ சோழனை அவங்க மேலேருந்து கீழே தள்ளி விட்டுறாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு பாயிண்ட் ஆச்சுங்களா. இன்னும் நிறைய நிறையா ரூமர்ஸ்லாம் போயிட்டுருக்கு. பட் மெயினாக வந்துட்டு இந்த ரெண்டு பாயிண்ட் தான். அந்த சாபம் ஒன்று, அதுக்கப்புறம் இவங்க வந்து தள்ளி விட்ட ஒன்று. இன்னொன்று மூணாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ராஜராஜ சோழன் ரொம்ப வந்துட்டு ஒரு கொடிய நோயால் பாதிக்கப்பட்டு அதனால ரொம்ப வந்துட்டு, அதாவது அவரோட சாவு வந்து ரொம்ப கொடுமையாக இருந்துச்சு. ஸோ அதனால் அதெல்லாம் வந்து வெளியே சொல்ல வேணாம், அதை நம்ம எழுதுன வரைக்கும் போதும், அந்த ஹிஸ்ட்ரியெல்லாம் வந்துட்டு நம்ம இதெல்லாம் ரொம்ப சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு அதை வந்துட்டு சொல்லலைன்னு வந்துட்டு ஒரு இதில் சொல்கிறாங்க. ஸோ இதில் எது உண்மைன்றது நமக்கு இன்னும் பெட்டராகவே தெரில. ஆனாலும் அந்த சாபம் வந்துட்டு பார்த்திங்கன்னா பயங்கரமாக காவு வாங்கியிருக்கு. ஸோ இது லிட்டரலாக என்ன சொல்கிறாங்கன்னா, அதுக்கடுத்து ராஜேந்திர சோழன் வந்தார் பார்த்தீங்களா? ஸோ அவருமே இந்த தஞ்சை பெரிய கோயிலுக்குள்ள வந்துட்டு பெருசாக வரலையாம். ஸோ அவரும் வந்து அந்த பக்கம் தனியாக வந்துட்டு கங்கை கொண்ட சோழ அந்த அவங்க இதில் வந்துட்டு தனியாக ஒரு கோயில் கட்டியிருக்காரு. ஸோ பேசிக்கலி இந்த கோயிலுக்கான ஒரு சாபம்ன்றது வந்துட்டு இருக்குது அப்படின்றத மோஸ்ட் ஆஃப் the பேர் நம்புகிறாங்க. அதுக்கு சான்றிதழாக என்ன சொல்லலாம்னா, கிட்டத்தட்ட 1984 அந்த வாக்கில் எம்ஜிஆர் அவர்களும் இந்திரா காந்தி அவர்களும் அந்த கோயிலுக்கு வந்திருக்கிறாங்க. ஸோ அந்த சாபம் ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சிச்சுன்ற மாதிரி வந்து அதே வருஷம் இந்திரா காந்தி இறந்தும் போகிறாங்க. அவங்க எப்படி இறந்தாங்கன்றதை நம்ம ஒரு வீடியோவை போட்டிருப்போம். ஸோ அதை போய் பாருங்கள் டைம் கிடச்சா. எம்ஜிஆர் அவர்களும் அதுக்கப்புறம் வந்துட்டு பதவி இழந்துடுறாரு. ஸோ கொஞ்ச நாள் ஒரு 2-3 வருஷம் கழித்து அவரும் வந்துட்டு இறந்து போயிடுறாரு. ஸோ அதுக்கப்புறம் திருப்பியும் கலைஞர் போயிருக்கிறாரு. அதாவது கலைஞர் பார்த்தீங்கன்னா வந்து அதெல்லாம் ரொம்ப ஹாட் டாப்பிக்காக மாறிச்சுருக்காங்க அந்த டைமில். கலைஞர் வந்துட்டு ஃப்ரண்ட் வாசலில் போகாமல் பேக் வாசல் வழியெல்லாம் போயிருப்பார். அவர் எதுக்கு போனார்னா, அந்த 1000வது ஆண்டு அந்த கோயில் கட்டி முடிக்கப்பட்டு 1000வது ஆண்டு அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிருப்பார்னு நினைக்கிறேன். ஸோ திருப்பியும் அவருக்கும் அதே சம்பவம் நடந்திருக்கு. ஸோ அவர் உள்ளே போயிட்டு வந்ததுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்ச நாள்லேயே அவருக்கு அந்த எலெக்ஷன் வந்து அந்த எலெக்ஷனை தோத்துடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவர் இறக்குற வரைக்கும் அவரால் அந்த சிஎம்ன்ற போஸ்ட்டுக்கு வந்துட்டு போகவே முடியல. ஸோ இப்படி நிறையாலாம் சொல்லிட்டே இருக்கிறாங்க, நிறையா இதுக்கு தாண்டி சொல்லிட்டு இருக்கு. பட் சம்ஹவ் இதுதான் வந்துட்டு அந்த mystery. ஸோ adhitha karikalan எப்படி இறந்தார், raja raja chozhan எப்படி இறந்தார், அண்ட் what is the சாபம் பிஹைண்ட் தஞ்சை பெரிய கோயில். Okay, that's it for today. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Thank you, bye.